Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி முட்டையை வச்சு எப்பவும் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுருந்த முட்டையை வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இல்லை ஸ்போர்க் வச்சு இந்த மாதிரி உள்ளே விட்டிங்கன்னா ஒட்டாமல் வரணும். இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி வச்சுடுங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு, அது கூட ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு அதில் அஞ்சு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே கலந்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக கசூரி மெத்தி எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதெல்லாம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி நல்லா கொதித்து கிரேவி நல்லா திக்காக இருக்குது.
இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த முட்டையை அதில் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா முட்டையை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து சப்பாத்தி நானோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டையை வச்சு எப்பவும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.